ஹாய் காய்ஸ், இந்த எதை பற்றி பேச போனால் இளம் படை புனேரி பல்டன்ஸை சமாளிக்க முடியுமா Tamil Thalaivas? அந்த முக்கியமான பாயிண்ட், சமாளிக்க முடியுமா, வின் பண்ண முடியுமான்னு யாருமே பேசல, சமாளிக்க முடியுமா தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு டீமுங்க புனேரி Tamil Thalaivas கூட மோத போகிறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டுங்க புனேரி பல்டன்ஸ் கூட மேட்ச் வருது. புனேரி டீம் மாதிரி ஒரு டீம், பெஸ்ட்டு டீமுங்க உருவாக்கியிருக்காங்க. சும்மா எல்லாம் இல்லைங்க, 3 வருஷமாக கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்காங்க. இளம் டேலண்ட்டுங்க, எல்லா யங்ஸ்டர் தான், எல்லா டேலண்ட் கண்டுபிடிச்சி ஒரே ஒரு லீடர் தான் எடுத்தாங்க ஆக்ஷனில். யாருன்னு பார்த்தோம்னா ஃபசல் வச்சுருந்தாங்க. இந்த டைம் வந்து ஃபசலும் வேண்டாம், இளம் டேலண்ட் ஃபசல் நம்பி ஒரு இளம் அணியை எடுத்து ஃபசலும் லாஸ்ட் இயர் இந்த கோச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்க அந்த டீமை. இந்த வருஷம் ஃபசலை வெளியே விட்டாங்க. சரி, எங்களுக்கு ஃபசல் வேண்டாம், ஒன்றும் ஃபசல் மாதிரியே எங்களுக்கு ஒரு லெஃப்ட் கார்னர் வேணும், ஆனால் அது பயங்கரமாக இருக்கணும், இளம் வீரர் வேணும். ஒன்றும் இல்லை, ஃபசலோட ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க சியானே. அவர் அதுக்கு மேலே பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஆல்ரவுண்டருங்க அவர். ஃபசலும் கூட கேப்டனு. அதுக்கப்புறம் வந்து இளம் வீரர்களாக இருந்தாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஃபசல் கேப்டன் பண்ணார். இந்த சீசன் வந்து பார்த்தோம்னா இஸ்லாம் அவர் வந்து கேப்டன் பண்ணுறாரு. அவர் அதுக்கு மேலே கேப்டன் பண்ணுறாரு. அவர் ஆல்ரவுண்டர். 3 ரைடர் வச்சுருக்காங்க, மோனு கோயத், பங்கஜ் மோகித், இஸ்லாமே. 3 பேருமே பலமான ரைடருங்க. டூவாடை ஆடுவாங்க, போனஸ் போடுவாங்க, போனஸ் அசால்ட்டாக போடுவாங்க, டூவாடைக்கு ஆடுவாங்க. 3 பேர் மாற்றி மாற்றி ரைடு போவாங்க. லெஃப்ட்டு ரைட்டு காம்பினேஷன் இருக்குது. 3 பேருமே சரியான வேகம். அதே மாதிரி நோட் the point, 3 பேருமே ஆல்ரவுண்டர்ஸ். 3 பேருமே கார்னர் தேவைன்னா கார்னர், கவர் தேவைன்னா கவர், எங்கே வேணால் ஆடுவாங்க. அதே மாதிரி சியானே அவருக்கு ஒரு கார்னர் வெறியுங்க. லெஃப்டில் வந்து அவர் ஒரு பக்கம் நிற்குவார், போனஸ் அடி பக்லைன் போட்டாவே காலை பிடிக்கிறாருங்க, வெறியா அடிக்கிறாரு. அவர் ஒருத்தர் வச்சுருக்காரு, அவர் வேறு ஆல்ரவுண்டரு. 4 ரைடரு எல்லாருமே டீமில் இருக்கிற 7 பேருமே டிஃபெண்டருங்க. அந்த மாதிரி ஒரு டீமு Tamil Thalaivas சமாளிக்க முடியுமா ஃபஸ்ட்டு, அதான் கேள்வி. இந்த டீமை வச்சு அவங்க ரைடர்ஸ் கிட்ட அபிஷேக் மாதிரி ஒரு கவர் வச்சுருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும் எனக்கே தெரில. அசால்ட்டாக எடுத்துகிட்டு போவாங்க. 6 பேர் 7 பேர் இருந்தால் போனஸ். ஏற்கனவே Tamil Thalaivas போனஸை வாரி கொடுப்பாங்க. புனேரி மாதிரி இளம் வீரர்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க. Tamil Thalaivas அது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் போயிருக்கலாம். ஆக்ஷனில் வந்து போன டைம் நரேந்திர கூப்பிட்டு வந்த மாதிரி இந்த டைம் வந்து இளம் வீரர் அபிஷேக்கெல்லாம் பேக்கப் நல்லா பண்ணுறவங்கள கூப்பிட்டு வந்து நம்பி இறக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் இறக்கிட்டு ஒரு 9 மேட்ச் உட்கார வைக்கக்கூடாது. எல்லா மேட்சும் நம்பி இறக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு லீடர் எடுத்துருக்கணுங்க. ஒரு லீடர் மிஸ் பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை ஒரு லீடர் Tamil Thalaivas எடுத்துருக்கணும் கேப்டன் பண்ணுறதுக்கு. ஒரு டிஃபெண்டர் எடுத்துருக்கணும், கவர்லேயே ஆகட்டும். ஜெய்தீப் மாதிரி ஒரு ஆள் வந்து எடுத்துருக்கலாம், ஏன்னா ஹரியானா எடுத்திருக்காங்க, கேப்டன் பண்ணுறாரு. அது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு கவர் டிஃபெண்டர் ப்ளஸ் கேப்டன் நம்மளுக்கு தேவை. இது மாதிரி ஒருத்தர் எடுத்தது எங்கானியாக போயிருக்கலாம்னு தோணுது. மிஸ்டேக் பண்ணிட்டாங்க ஆக்ஷனில், நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு கடைசி இடத்துக்கு முன்னாடி இருக்காங்க. புனேரி ஜெயிச்சாங்க, ஒரு வாய்ப்பு இருக்குது பிளே ஆஃப் வரைக்கும். புனேரிவே ஜெயிச்சா, ஏன்னா அந்த டீம் யாருனாலும் ஜெயிக்க முடியல, ஹரியானா மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. அது எப்படி தோத்தாங்கன்னே தெரில இப்போ ஹரியானா கிட்ட. பட் அந்த மாதிரி ஒரு டீமை வந்து தப்பி தவறி Tamil Thalaivas போராடி ஏதோ பண்ணி மேஜிக் ஈஜிக் பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்னா Tamil Thalaivas கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கான்ஃபிடன்ஸில் நம்ம வந்து டாப் ஆஃப் the table போகலாம். பிளே ஆஃப் போக வாய்ப்பு நிறையவே அதிகமாகும். அதுக்கு ஜெயிக்க முடியுமா? நம்ம காம்பினேஷன் செட் ஆகுமா? அபிஷேக் மாதிரி ஒரு பிளேயர் தேவையான்னு தோணுது. ஏன்னா அபிஷேக் பார்த்தோம்னா ஏன் இதே புனேரில் தான் நடராஜன் இருக்கார், நம்ம பையன்தான்ப்பா. அவர் எப்படி கவர் டிஃபெண்ட் ஆடுறாரு, என்ன வேகம், என்ன டை ஹோல்டு, என்ன டேஷு. அபிஷேக் கிட்ட டேஷ் அடிக்க சொன்னால் லேட்டு. இங்கே புனேரிங்க நீங்கள் பக்லைன் ரெடியாக இருக்காங்க. டீமு தான் அவங்க ஸ்ட்ரென்த்து, யூனியன் ஸ்ட்ரென்த்து மாதிரி டீம் மட்டும்தான். கார்னரில் பிடிச்சா உடனே அந்த பக்கம் கவரில் ஏடுவாங்க. சென்டரில் நீ போய் கவரில் அட்டாக் பண்ண போனால் ரெண்டு கார்னர் வந்து சென்டரில் அட்டாக் பண்ணுவாங்க. ஃபுல் ஸ்ட்ரென்த்தாக விளையாடுறாங்க. இந்த மாதிரி விளையாடுற புனேரி பல்டன்ஸை Tamil Thalaivas கிட்ட நெருங்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா, ஏதாவது வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கஷ்டம் தான். அட்லீஸ்ட் நேற்று யூபி யோதா போன அந்த மாதிரி போகிறான்னா ஒரு வாய்ப்பு இருக்குது கிட்ட வர்றதுக்கு. இது என்னோட கருத்து. உங்கள் கமெண்ட் என்னென்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ தெரிஞ்சுக்க உங்கள் நம்ம சேனலில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. Thank you.